சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று சண்முக கவசத்தின் 22வது பாடலின் விளக்கத்தை நாம் பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்த அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. இதுவே பாடல். சென்ற பாடலில் யமன் தூதர்களிடமிருந்தும் யமனிடமிருந்தும் எவ்வாறு நம்மை முருகவேல் காப்பார் என்று கூறிய பாம்பன் சுவாமிகள், இந்த பாடலில் நாம் நிலத்தில் வாழும் இடங்களில் எந்தெந்த இடங்களில் போக வேண்டி வருமோ அந்த இடங்களிலெல்லாம் நம்மை எவ்வாறு காப்பார் என்றும் கூறுகிறார். முதலில் பாடலில் மண்ணிலும் மரத்தின் மீதும், அதாவது மண்ணிலும் என்றால் நாம் வாழ்கின்ற தரையிலும், மரத்தின் மீதும், மலையிலும், தீயின் மீதும், நெருப்பின் மீதும் என்றால் தீயின் மீதும், தண்ணீரை ஜலத்தின் மீதும், அதாவது குளிர்ச்சி மிக்க நீரில், அதாவது சிலருக்கு குளிர்ச்சி பிடிக்காது, அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலும், சாரிசை ஊர்தி மீதும், அதாவது நாம் ஏறி செல்லும் ஊர்திகள், அதாவது வாகனங்கள், வானத்திலும் விமானத்திலும், அதை தான் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் என்றால் பாதாள குகைகளிலும், வேறெந்த இடத்தும் என்னை, அதாவது பிற எந்த இடத்திலும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டிநாதன் காக்க காக்க, அதாவது நன்னி என்பார் நெருங்கி வந்து அருள் நிறைந்த சஷ்டிநாதன் ஆகிய முருகனுடைய திருக்கை வேலானது என்னை காப்பதாக என்று கூறுகிறார். அதாவது முருகன் எந்த சமயத்திலும் நம்மை காவற்காரன் போல் இருந்து நம்மை காப்பார் என்று பாம்பர் சாமிகள் உறுதியாக கூறுகிறார். இதையே அருணகிரிநாதரும் தன்னுடைய திருச்செந்தூர் பாடலான முந்தி தமிழ் மாலை கோடி கோடி என்ற பாடலில் காவற்கார பெருமாளே எந்த சூழ்நிலையிலும் நம்மை காவல் காப்பார் என்று உறுதியாக அருணகிரிநாதரும் தன்னுடைய பாடலில் கூறியிருக்கிறார். அதே போல் பாம்பன் சுவாமிகளும் தன்னுடைய பாடலில் அதை உறுதியாக கூறுகிறார். நாம் இந்த பாடலை பாடி எந்த சூழ்நிலையிலும் நம்மை முருகன் வந்து காத்தருள்வார் என்று நம்பிக்கையுடன் பாடி பயன் அடைவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க.